24 மணித்தியாலத்திற்குள் இலங்கையில் நடைபெற்ற முக்கிய செய்திகள்.
தங்கம் ஒரு பவுனின் விலை மேலும் 5000 ரூபாவினால் குறைவடைந்துள்ளது. இதற்கமைய இன்றைய தினம் கொழும்பு செட்டித்தெரு தங்க சந்தையில் 22 கரட் தங்கத்தின் விலை 3,56,000 ரூபாவாகவும் 24 கரட் தங்கத்தின் விலை 3,85,000 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. ஜப்பானில் வாகன விலை குறைக்கப்பட்டதை தொடர்ந்து இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை 15 லட்சம் ரூபாய் வரை குறைந்துள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரின்சிகே தெரிவித்துள்ளார். இலங்கை அரச கிளவுட் சேவையில் ஏற்பட்டிருந்த சிக்கல் நிலை தற்போது முழுமையாக தீர்க்கப்பட்டுள்ளதாக இலங்கை தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவுக்கு ஐக்கிய தேசிய கட்சி முக்கிய பொறுப்பாக அரசியல் அணி திரட்டலுக்கான பிரதிச் செயலாளர் பதவியை வழங்கியுள்ளது. நாடு முழுவதிலும் உள்ள மாகாண மற்றும் தேசிய பாடசாலைகளில் தற்போது 36,178 ஆசிரியர் வெற்றிடங்கள் நிலவுவதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். விசேட தேவையுடையோருக்கென அரசு சேவையில் தற்போதுள்ள 3% இடஒதுக்கீட்டை 4% அதிகரிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்ஹ தெரிவித்துள்ளார். அதிக விலைக்கு குடிநீர் போத்தல் ஒன்றை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் குற்றவாளியாக இனங்காணப்பட்ட பொத்துவில் அருகம்பை பிரதேசத்தில் உள்ள ஒரு வர்த்தக நிலையத்திற்கு பொத்துவில் நீதவான் நீதிமன்றம் 1 லட்சம் ரூபாவை அபராதமாக விதித்துள்ளது. கனமழை தொடர்பாக மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்கள் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திற்கு இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
Sky Tamil நியூஸை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? ஆண்ட்ராய்ட் மொபைலில் உள்ள பிளே ஸ்டோர் அல்லது ஆப் கேலரியில் ஸ்கை தமிழ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.